Siragadikka Aasai December thirty first episode. Manoj and Rohini ரெண்டு பேருமே வந்து செம்மையாக மொக்க கொடுக்குறாங்க இன்றைக்கி. யாருக்குன்னா நம்ம முத்துக்கும் மீனாக்கும். ஸோ அதை தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். So welcome to K K S content.
Closing time முடிஞ்சு சார், இன்னும் கிளம்பல
அதான் நான் கேட்போம்.
சார்?
என்ன?
இல்லை, ஷோரூம் க்ளோசிங் டைம் முடிஞ்சுது.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, நீங்கள் என்ன வீட்டுக்கு கிளம்பலையா சார்?
நான் இன்னைக்கு போகல, ஷோரூம்ல தான் இருக்க போறேன்.
என்ன சார் திடீர்னு?
இன்னைக்கு புது லோடு வருதுல்ல, அதெல்லாம் பார்த்து என்ட்ரி போடணும்.
சார் அதை நாங்கள் பண்ணிக்கிறோம் சார்.
ம், எல்லாம் நானே பண்ணிக்கிறேன். லோடு வந்தா என்கிட்ட சொல்லு.
சரிங்க சார்.
Okay sir.
ஏய், நீங்க என்ன பண்ற? ஏதாவது பொருள் வாங்க வந்தியா?
ஏண்டா உன் கடைக்கு பொருள் வாங்குறதுக்கு நேரமா வருவாங்க?
அப்புறம் இங்க எதுக்கு வந்த?
நீ என்ன வீட்டுக்கு வராம இங்கே இருக்கிற?
வேலை இருக்கு.
ஏண்டா நீ எல்லாம் சுட்டு போட்டாலும் நைட்டு வேலையே பார்க்க மாட்ட. பத்து மணிக்கு படுத்தோடனே தூங்கிடுவ. இப்ப என்ன நைட்டு கண் முழிச்சு வேலை பார்க்க போறேன்னு சொல்ற? நீ ஏன் வரலையா, இல்லை யாரும் சொல்லி வராம இருக்கியா?
ஏன் எனக்கு சொந்தமா எதுவும் முடிவு எடுக்க தெரியாதுன்னு சொல்றியா?
சொன்னா மட்டும் ஒத்துக்கவா போற?
எது?
ஆ, ஒன்றும் இல்லை. நைட்டு வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னியா? மீனா உனக்கு சேர்த்து சமைக்கிறேன்னு சொன்னா. ஏதாவது சாப்பிட்டியா? பார்த்தாலே தெரியும் எதுவும் சாப்பிடலன்னு. அதான் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். என்னடா பார்க்குற? இவன் எதுக்குடா நமக்கு திடீர்னு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு தானே? என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்தே நீ இப்படி தானே. வீட்டில் அம்மா ஏதாவது திட்டாங்கன்னா கோச்சிட்டு சாப்பிடாம உட்காந்துருப்ப. அப்புறம் நடு ராத்திரி எழுந்திரிச்சிட்டு பசிக்குதுன்னு அழுவ.
அதெல்லாம் அப்ப.
டேய், அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நீ ஒன்றும் பெருசாக மாறல. நம்ம கிரவுண்டுக்கு விளையாட போனா நானும் ரவியும் நல்லா விளையாடிட்டு தண்ணியை குடிச்சிட்டு நிற்போம். ஆனா நீ அம்பையர் வேலை பார்த்து டயர்டாகியே சாப்பிட்றது ஓடிடுவ. உன்னால பசி தாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். வா வந்து சாப்பிடு. என்னடா இதுக்கு அம்மாட்ட பெர்மிஷன் ஆகணுமா? மவனை இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுற்றி இருக்க கடையெல்லாம் மூடிடுவானுங்க. அப்புறம் சோறு கிடைக்காது, பட்டினி தான் கிடக்கணும். உனக்கு அதெல்லாம் வராது. ஒழுங்கா வா, சாப்பிடு வா. மெல்ல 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 சாப்பிட்றா. ஏன்டா இவ்வளோ பசியை வச்சுட்டு சாப்பிடாம இருந்திருக்கிற? இங்க பாருடா, ரோசத்தை யார்ட்ட வேணாலும் காட்டலாம். ஆனால் சாப்பாடு கிட்ட காட்டினேன்னு வை, ஒரு நாள் நம்ம நினைச்சாலும் சோறு கிடைக்காது. அதனால நல்லா சாப்பிடு. ஒழுங்கா அப்பாவோட காசு வரும்போதே எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தா அந்த நிலைமை வந்திருக்குமா? சரி, எங்க கிட்ட தான் எதுவும் சொல்லல. நீ தான் அம்மாவுக்கு செல்ல பிள்ளையாச்சடா, அவங்கள்ட்டயாவது நீ சொல்லியிருக்கணும்ல. என்ன
நான் இங்க சாப்பிட்றேன், வீட்டுல ரோகிணி
அந்த கவலை உனக்கு வேணாம். மீனா டிஃபன் எடுத்துட்டு போய் பார்லர் அம்மா கொடுத்து சாப்பிட வைக்கிறேன்னு சொன்னான். அவ அதை பண்ணிடுவா, நீ சாப்பிடு. டேய், எனக்கும் அம்மாவுக்கும் ஆகாதுதான். ஆனா நானே அவங்கள்ட்ட எதுவும் பொய் சொன்னதெல்லாம் இல்லை. நீ ஏன்டா சொன்ன?
இப்ப என்ன திட்டுறதுக்காக வந்தியா?
டேய், திட்டுறா, உனக்கு சாப்பாடு இல்லாம வாங்கிட்டு வந்து கொடுப்பா. நீ கொஞ்சம் உண்மையா இருந்திருக்கணும்னு சொன்ன. தண்ணியை குடுறா பார்த்து குடி. இந்த நேரத்துல யாரா உன்னை நினைக்கிறது? ஒருவேளை பணத்தை எடுத்துட்டு போன கதை நினைச்சிருப்பானோ? அவன் அவனை நினைக்க போறான். அடுத்த ஆளை எப்படி ஏமாத்துறதுன்னு தானே யோசிச்சுட்டு இருப்பான். அநேகமா உன்னை நினைக்கிறது உன் பொண்டாட்டியா தான் இருக்கணும். என்ன பண்றது, புருஷன் பொண்டாட்டினா அடிச்சுக்கிற பிடிச்சிக்கிற சகஜம் தான். நான் எல்லாம் மீனா கூட சண்டை போட்டா ஒரு குவார்டர் அடிச்சுட்டு சாப்பிட்டு கார்லேயே தூங்கிடுவேன். நீ மட்டும் அப்பா கிட்ட பணத்தை கொடுத்துருந்தேன்னா அவரே உனக்கு தேவையான பணத்தை ஆன்ட்டி ரவிட்டையும் கேட்டு கொடுத்துருந்துருப்பாரு. நம்ம நல்லா தவிர அவர் வேற என்னடா யோசிச்சிருக்க போறாரு சொல்லு.
சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுனால உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காத.
நீயும் வாங்கிட்டு வந்த, நானும் பசியில இருந்து சாப்பிட்டேன். அதுக்காக நீ வேற எதுவும் கற்பனை பண்ணாத.
கற்பனா
அப்பா கொடுத்த பணத்துல வாங்கின ஷோரூம் தான் இது. அதுக்காக இப்படி அக்கறை இருக்கிற மாதிரி காமிச்சு என் ஷோரூம் ஆட்டையை போட பார்க்காத.
படம் விளக்கண்ண என்ன பேச்சுடா பேசுற நீ? சின்ன வயசுல இருந்தே இவன் பசி தாங்க மாட்டானே, என்ன ஆனாலும் கூட பிறந்த வெண்ணையாச்சே. சின்ன வயசுல எல்லாம் ஒன்னா விளையாடி தெரிஞ்சவங்களாச்சுன்னு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தா மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டு கடையை ஆட்டையை போட பாக்குறியா? எனக்கு கேக்குற?
ஏய், நீ எப்படி யோசிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
மை மண்ண தெரியும் உனக்கு. டேய், இந்த மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு கிடையாது. அதுவும் என் சுயநலத்துக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொன்ன பாத்தியா? நல்ல அண்ணன்டா நீ எல்லாம்.
சென்டிமெண்டெல்லாம் பேசாத. இத்தனை நாளா நீ எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா இருந்த.
இத்தனை நாள் நீ என்ன வீட்டுக்கு வராம இருந்தியா? டேய், உன் கடையை ஆட்டையை போட்டு தான் பொழைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லடா. எனக்கு உன்ன மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து கல்லால பணம் வாங்கி போற வேலையெல்லாம் பிடிக்காது. எனக்கு என் கார் ஓட்டுற வேலை இருக்குது, அது ஒன்று போதும் எனக்கு. அது எப்படிடா இந்த மாதிரிலாம் உனக்கு பேச தோணுது? சில இடத்துலலாம் குரங்கு பேண்ட் சட்டை எல்லாம் போட்டு விட்டு மனுஷங்க மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ண சொல்லி கொடுப்பாங்களாம். அதுவும் நல்லா கையை காலை தூக்குமா. ஆனா என்னதான் இருந்தாலும் குரங்கு புத்தி மட்டும் அதை விட்டு போகாதுல்ல. அப்படிதான்டா உன் புத்தியெல்லாம் என்னைக்குமே மாறாதா. இங்க பாரு, தனியா உட்காந்து நல்லா ஃபுல்லா கட்டினே இல்ல, எனக்கு வேணுமான்னு கேட்டியாடா? சரி அதை கூட விடு. ஒரு வார்த்தை நீ என்ன சாப்பிட்டியாடான்னு கேட்டியாடா? சாப்பிட்ற வரைக்கும் மனுஷனா இருந்த, பசி தீர்ந்த உடனே உன் புத்தியை கட்டுற பாத்தியா? ஆனா நான் என்னதான் உன் மேல கோவமா இருந்தாலும், நீ செய்யற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காம இருந்தாலும், நீ பசியா இருக்க கூடாதுன்றக்காண்டி சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்டா. ஒரு நாளாவது உன்னை ஒரு அண்ணனா பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா ஒரு நாள் கூட நீ என்ன தம்பியா பார்க்கறதுக்கு ரெடியா இல்ல.
ஓ,
நல்லாவே தெரியுது. உனக்கு போய் வாங்கிட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
ரோஹிணி, இன்னொரு சப்பாத்தி எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லைங்க போதும். அமீனா, இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கல்ல?
புரியலங்க, எதை பத்தி கேக்குறீங்க?
அதுதான் ஆண்டி என்ன திட்டினது, அடிச்சது, இதையெல்லாம் பார்க்கும்போது உங்க மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்ல?
என்ன ரோஹிணி இப்படி கேக்குறீங்க? என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
இத்தனை நாள் உங்களை மட்டும் தான் ஆண்டி திட்டுவாங்க, இப்ப என்ன அடிக்கவே செஞ்சுட்டாங்க. சோ அதை உங்களுக்கு பார்க்கும்போது சந்தோஷமா தானே இருந்திருக்கும்.
ம், நல்லா இருக்குங்க. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது சரியாதான் இருக்கு. காலையில இருந்து நடந்த பிரச்சனையால சாப்பிடாம பட்னியா இருக்கீங்களேன்னு சப்பாத்தி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டு முடிச்சு இப்படி ஒரு வன்மத்தோட பேசிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுற கேவலமான பிறவி நான் இல்லைங்க.
எல்லாம் தெரியுங்க. எங்களை உங்க ஹஸ்பண்ட் தானே கோர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்க வச்சு எல்லார்கிட்டயும் போட்டு கொடுத்தாரு. இது எல்லாமே உங்களுக்கு தானே தெரிஞ்சு நடந்திருக்கும்.
அவர் ஒண்ணும் இல்லாத விஷயத்த சொல்லலையே, நீங்க செஞ்ச தப்பதானே அவர் சொன்னாரு. இப்ப கூட நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் பேசாம இருக்கிறத நினைச்சு நானும் அவரை வருத்தப்பட்டு தாங்க பேசிட்டு இருந்தோம்.
இதை என்ன நம்ப சொல்றீங்களா?
சரிதான், ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, எதையோ குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது எங்கேயோ. சரி விடுங்க, எதுக்கு அதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு ஏன் தரத்தை நாயே குறைச்சுக்கணும்? உங்களோட மனப்பக்குவம் அவ்வளவுதான். எல்லாரையும் தப்பா மட்டும் தான் பார்க்க தோணுதுல, ஏன் தப்புதான்? யார் மேல இறக்கப்படணும்னு ஒரு தகுதி இருக்கு. ஆனா பசியோட இருக்கீங்கன்னு சாப்பிட எடுத்துட்டு வந்து பாருங்க, என்ன சொல்லணும்? சாப்பிட்டு தட்டை கொண்டு போய் கிச்சன்ல வைங்க.
ஏய் நில்லு, என்ன அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனியா?
ஆமா அத்தை.
என்ன கூட்டணி சேர்க்கிறியா?
கூட்டணியா? நான் என்ன அத்தை கட்சியா நடத்துறேன்? நான் எதுக்கு கூட்டணி சேர்க்கணும்?
என்ன கவுக்கணும் அதானே? ஏற்கனவே ஸ்ருதியே உன் கூட சேர்த்து வச்சிருக்க. இப்ப இவனையும் பேசி மயக்கி மூணு பேருமா கூட்டு சேர்ந்து என்ன ஏதாவது செய்யணும் அதானே?
அதுக்கு எதுக்கு நான் கூட்டணி எல்லாம் வைக்கணும்?
என்னடி கூட்டணி ஒண்ணு வேண்டாம், நான் ஒருத்தியா போதும்னு சொல்லிட்டு போறியா? கொழுப்பு அதிகமா தாண்டி போகுது உனக்கு. இரு பாத்துக்கிறேன். இந்த ரோகினி ஒழுங்கா இருந்திருந்தா இவ அப்படி பேசுவாளா? எனக்குன்னு வந்து வாச்சது எல்லாம் இப்படிதான் இருக்கு. ச்சே, தலை எழுத்து.
மீனா
ஆ ஏங்க என்னங்க செருப்போட வரீங்க?
இது புடி புடி.
ஏங்க என்னாச்சு, பிஞ்சிருச்சா? தைக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது பிஞ்சு போற அளவுக்கு நடி.
ஏங்க என்னங்க நீங்க?
என்ன மீனா நீ கீழே போட்டுட்டு இருக்கிற?
ஏங்க சும்மா இருங்க, கீழே போடுங்க போடுங்க.
மீனா சொல்றேன் கேளு மீனா. இல்ல மீனா, என்ன அடி, இந்த செருப்பு பிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம தாத்தா கொண்டு போய் தச்சுக்கலாம்.
ஐயோ ஏங்க
என்ன அடி மீனா, என்ன அடி.
ஏங்க இப்ப என்னாச்சு, எதுக்கு இப்ப அடிக்க சொல்றீங்க? ஆ
அப்படியாவது எனக்கு நல்ல புத்தி வருதான்னு பார்க்கத்தான். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்காம அடுத்தவங்க மேல அக்கறைப்படக்கூடாதுன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
அப்படி என்னங்க ஆச்சு?
நீ சொன்னல இந்த ஊடுகாலி வீட்டுக்கு வராம கடையில இருக்கானே, சரி அவன் சாப்பிடாம இருப்பானே, பசி கூட தாங்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் பார்த்து பிரியாணி வாங்கி கொடுத்தேன்.
நல்லது தானங்க பண்ணிருக்கீங்க.
ஆனா அவன் அதை அப்படி பார்க்கலையே மீனா. பிரியாணியை நல்லா மூக்கு முட்டை தின்னு ஏப்ப விட்டுட்டு கேட்டாம்பாரு மீனா ஒரு கேள்வி என்னைய.
என்ன கேட்டாரு?
எனக்கெல்லாம் கூட அப்படி யோசிக்க வராது மீனா.
அப்படி என்னங்க கேட்டாரு?
என்னடா சாப்பாடு வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்து என் கடையை ஆட்டையை போட பிளான் பண்றியான்னு கேட்கறான் மீனா.
அப்படியா கேட்டாரு?
ஆமா மீனா, அவன்லாம் பட்னியா கிடக்கணும்னு விட்டு இருந்திருக்கணும். சரி கூட பிறந்தவனாச்சே பட்னியா கிடப்பானேன்னு வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தா ஓடுகாலி என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்கறான். நல்லது செய்ய நினைச்சதுக்கு எனக்கு இது தேவைதான். என் புத்திய அந்த செருப்பாலே அடிக்கணும். நீ அடிமீனா, எடுத்து அடிமீனா.
அதனாலதான் செருப்பை கழட்டி கையில எடுத்துட்டு வந்தீங்களா?
ம்
அப்படின்னா இந்தாங்க செருப்பு புடிங்க. முதல்ல என்ன அடிங்க.
விடு விடு மீனா. ஏன் என்ன பண்ண?
இல்லங்க, என் மனசுல எனக்கு என்னமோ நான் பெரிய சமூக சேவகின்னு நினைப்பு. நானும் அடி வாங்க வேண்டியவதான். முதல்ல நீங்க என்ன அடிங்க.
ஏய் விடு மீனா, விடுன்னு சொல்றேன்ல.
அடிங்க சொல்றேன்ல.
ஏய் விடு மீனா, விடு விடு, சொல்லிக்கிட்டே இருக்கல, விடு.
ஏங்க என்ன அடிங்க. இந்தாங்க இந்தாங்க என்ன அடிங்க.
எதுக்கு இப்ப அடிக்க சொல்லிட்டு இருக்கிற?
எனக்கு புத்தி வரணும்ல, அதுக்கு தான் அடிங்க.
அதுதான் எதுக்குன்னு கேக்குறேன்.
உங்க அண்ணனுக்கும் ரோஹிணிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. ரெண்டு பேரும் அசப்பெல்லாம் ஒரே மாதிரி புத்தி இருக்கிறவங்க தான்.
ஏன் என்னாச்சு?
ரோஹிணி மதியத்துல இருந்து சாப்பிடாம இருக்காங்களேன்னு நானும் சப்பாத்தி எடுத்துட்டு போய் கொடுத்தேங்க. அதுக்கு அவங்க என்ன பாத்துட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொல்லுச்சு?
இந்த வீட்டுல எனக்கு இப்ப நடக்கிறதெல்லாம் நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க. காசு விஷயத்துல நான் மாட்டினது அடி வாங்கினதெல்லாம் பார்த்தப்போ உங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்லன்னு கேக்குறாங்க.
ம் பாத்தியா, புருஷனுக்கும் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் சேம் பிளட் போல மீனா.
இந்த நேரத்துல கூட அவங்க பண்ண தப்ப உணராம அடுத்தவங்க மேல பழி போடலான்னு பாக்குறாங்க. இவங்க எல்லாம் மாறவே மாட்டாங்க.
ம் இல்ல இல்ல, இது நம்ம தப்பு தான். அவங்க அவங்க குணத்துக்கு ஏத்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. நம்ம தான் நல்லது செய்யறோம்னு நினைச்சு அக்கறைப்பட்டு அடி வாங்கிட்டு கிடக்குறோம்.
நல்லதுக்கு காலமே இல்லாம போயிடுச்சுங்க.
ம் ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன் மீனா, நாம நல்லவங்களா இருக்கலாம், ஆனா எல்லார்கிட்டயும் நல்லவங்களா இருக்கக்கூடாது.
கரெக்டுங்க.
இனிமே இவங்க எல்லாம் பட்னி கிடந்தாலும் நம்ம கண்டுக்கூடாது. நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். நீ என்கிட்ட வந்து எதுவும் சொல்லிட்டு இருக்காது. அவங்க பாவம் கீவன் சொல்லும் போது மனசு கேட்காம போய் தான் நான் மொக்கம் வாங்கிட்டு கிடக்குறேன்.
நானும் தானே வாங்கினேன்.
நீயாவது வீட்டுக்குள்ளதான் வாங்கின, நான் அவனுக்காக அவ்வளவு தூரம் போய் கொடுத்தா என்னை பார்த்தா அப்படி ஒரு கேள்வி கேட்கறான். இனிமே அவங்க சாப்பிடலனாலும் நம்ம கவலையப்படக்கூடாது மீனா. நம்ம நல்லா சாப்பிடுவோம், வா போலாம்.
வாங்க. ஏங்க ஏன் திரும்ப கையில எடுக்கிறீங்க? கால்ல போடுங்க.
சி
அப்படின்னா அந்த பொண்ணு கிட்ட இருந்து ரோகிணியும் அவங்க புருஷனும் பணத்தை வாங்கி தான் கடையை திறந்தாங்களா?
ம் ஆமாம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பைசல் பண்ணி கையெழுத்து போட்ட ஆதாரத்தோட அவர் நிரூபிச்சிட்டாரு.
சூப்பர்க்கா, மாமா மாஸ் பண்ணிட்டாரு. ரெண்டு பேரும் நல்லா மாட்டிக்கிட்டாங்க.
ஆனா ஓ மாமியார் தான் அவங்க ரெண்டு பேரையும் விட்டே கொடுக்க மாட்டாங்களே.
இப்ப அப்படியெல்லாம் இல்லம்மா, அத்தை தான் பயங்கர கோவமா இருக்காங்க. ரெண்டு பேரையும் போட்டு செமையா திட்டினாங்க. அதை விட ரோஹிணிக்கு விட்டாங்க பாரு, பலார் பலார்னு அற.
போடு.
சூப்பர் சீனா இருந்திருக்குமே. ச்சே, நேர்ல பார்க்க முடியலக்கா.
ஏய்,
அக்கா, அது வீடியோ எடுத்தியா?
ஏய் சும்மா இருடி. மீனா, அந்த பொண்ணு செஞ்சது என்னமோ தப்புதான். அதுக்காக அடிச்சதெல்லாம் சரியில்லடி. அதுவும் வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இப்படி அடிப்பாங்க?
எனக்கும் கஷ்டமாதாம்மா இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல யாரும் எதுவும் சொல்ல முடியல.
அதையும் அவங்கள மட்டும் அடிக்கணும்? மாமாவோட அண்ணனும் தானே தப்பு பண்ணாரு.
ம் ஆமா, மனோஜன் தானடி ஏமாத்தினாரு. ரோகிணியாவது இன்னொரு வீட்டு பொண்ணு. ஆனா இவர் சொந்த அப்பா அம்மாவே ஏமாத்திருக்காருல.
கரெக்ட், அந்த ஆளுக்கு அடி விழலையா?
அவங்க பையனை அவங்க எப்படி அடிப்பாங்க? அத்தைக்கு கோவமே ரோஹிணி சொல்லி ஒரு விஷயத்த அவர் அத்தை கிட்ட இருந்து மறைச்சிட்டாருங்கிறது தான்.
ஆனா கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு இந்த மாதிரி நேரத்துல தான் தெரியுது. சத்யா விஷயத்துல உன் மாமியார் என்னவெல்லாம் பேசினாங்க. நம்ம வீட்டுக்கு உன் மாமியாரும் ரோகிணியும் சேர்ந்து வந்து நம்மள அசிங்கப்படுத்தினாங்க. அந்த பொண்ணு கூட அன்னைக்கு என்னவெல்லாம் பேசினா. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா. உன் மாமியார் அவளை மட்டும் தான் நல்ல மருமகன்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாரு என்ன நடந்திருக்குன்னு.
நான் மாமாவோட பைக்கை எடுத்தேன்னு தெரிஞ்சு அவங்க வீட்டில் பிரச்சனையானப்போ நான் மன்னிப்பு கேட்க தான் போனேன். அப்ப அந்த ரோகிணி தானே அவங்க புருஷனை அடிக்க போனேன்னு சொல்லி என்ன அடிச்சாங்க.
அதுக்கெல்லாம் சேர்த்து தானே அவங்க இப்ப வாங்கிருக்காங்க. அன்னைக்கு கோவில்ல நீ சகுனம் சரியில்ல பணம் கொடுக்காதீங்கன்னு சொன்னப்போ உனக்கு பொறாமன்னு சொன்னாங்கல்ல, அந்த பணத்தையும் ஏமாந்துட்டாங்க. இப்போ அத்தை கிட்டயும் அடி வாங்கிட்டாங்க. அவங்கள நான் ரோஹிணிக்கு போன் பண்றேன்.
எதுக்கு?
நீங்க போய் சொல்லி மாமாக்கு வர வேண்டிய பணத்துல தான் கடை ஆரம்பிச்சிங்களாமேன்னு கேட்டு வெறுப்பேத்துறேன்.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏற்கனவே ஸ்ருதியோட அம்மா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி அப்படிதான் கேட்டிருக்காங்க. அதுலயே ஸ்ருதிக்கும் ரோஹிணிக்கும் சண்டை வந்துச்சு.
அக்கா, உன்னை என்னெல்லாம் எப்படி எல்லாம் பேசிருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க? எங்க அக்காவை அப்படி பேசணும்னு நல்லா கேட்டு விடு.
ஏய் ஏய் அதெல்லாம் தப்பு சீதா. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். ஆனா ஒருத்தங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களை இன்னும் காயப்படுத்துற மாதிரி நம்ம பேசக்கூடாது.
அவங்க மட்டும் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி எல்லாம் பேசினாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போனதை நீ வீட்டுல சொன்னேன்னு உன்னை உன் லிமிட்ல இருன்னு சொன்னாங்கல்ல.
அது அவங்க குணம். ஆனா நம்மளும் அப்படி நடந்துக்கணும்னு அவசியம் இல்ல.
ஆமாடி, நம்ம கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம். ஆனா யாருக்கும் எந்த கெடுதலும் நாம பண்ணல. யார் சாபத்தையும் நாம வாங்கி கொட்டிக்கல. அந்த பொண்ணு எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், நாம மனசாட்சியோட இருக்கலாம். நாம ஒருத்தரை கஷ்டப்படுத்தினா அது திரும்ப நமக்கே வரும்னு அந்த பொண்ணுக்கு இப்பவாவது புரிஞ்சா சரிதான்.
அண்ணா அக்கா, இன்னொரு விஷயம், இந்த ரோகிணி இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டுவாங்க நான் முன்னாடியே நினைச்சேன்.
ஏன் ஜோசியம் பாத்தியா?
தோசையெல்லாம் ஒன்றும் பார்க்கல, ஆனா வேற சில இடத்துலலாம் அவங்கள பார்த்துருக்கேன்.
என்னடா சொல்ற? எங்க பார்த்த?
சிட்டியோட இடத்துல தான்
சிட்டி இடத்துலயா? ரோஹிணிக்கு சிட்டியை தெரியுமா?
நல்லாவே தெரியும். அடிக்கடி அவனை பார்க்க வருவாங்க.
ரோஹிணி எதுக்குடா சிட்டியை பார்க்க வந்தாங்க?
அவன் என்ன செலிபிரிட்டி, அவன்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு வட்டிக்கு விடுறவன் கடன் வாங்கத்தான் வந்தாங்க.
கடன் வாங்குவா?
பொண்ணு அவகிட்ட இல்லாம கடன் வாங்குச்சு.
டேய் சத்யா, சும்மா எதுவும் சொல்லாத.
நான் ஏன்க்கா சும்மா சொல்ல போறேன்? எனக்கு தெரிஞ்சே ரெண்டு தடவை வந்து வாங்கியிருக்காங்க. நான் தானே அக்கௌண்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணேன். ரோகிணி அங்கே ரெண்டு தடவை வந்ததை நான் பார்த்துருக்கேன்.
அவங்க ஒண்ணு பாத்திருக்காங்களா?
இல்லை, அவங்க வர்றதை நான் பார்த்தோன்னே நான் உள்ளே போய் ஒளிஞ்சுப்பேன்.
இது எனக்கு தெரியாம போச்சே. இத்தனைக்கும் உன் மாமாக்கும் அந்த சிட்டிக்கும் பிரச்சனை இருக்கிறது எல்லாமே ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் அவன்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க.
மீனா, அவதான் பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, எதுக்கு கடன்ல வாங்கினா?
அதான் உங்க அப்பா ஜெயில இருக்காரே.
இப்ப கடன் வாங்கினதெல்லாம் முக்கியம் இல்ல, ஆனா சிட்டி கிட்ட போய் வாங்கியிருக்காங்க, அதுலதான் ஏதோ தப்பு இருக்கு. சிட்டிக்கு ரோஹிணி நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தெரியுமாடா?
அதெல்லாம் நல்லாவே தெரியும், நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
அவங்க வீட்டுக்காரரும் வருவாரா?
இல்லை, அவர்லாம் வந்ததில்ல, அந்த ரோகிணி மட்டும்தான் வருவாங்க.
என்ன மீனா யோசிக்கிற?
ரோஹிணி பத்தி ஒவ்வொரு விஷயமும் தெரிய தெரிய அதிர்ச்சியாவும் இருக்கு. அவங்க உண்மையிலேயே யாரு எப்படிப்பட்டவங்கன்ற குழப்பமாவும் இருக்குமா?
ரோகிணி, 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 கதவை தர. ரோகிணி.
டேய், என்னடா பல்லி மாதிரி ஒட்டிட்டு நிக்கிற?
ஆ,
எப்ப வந்த?
இப்பதாம்மா வந்தேன்.
சரியா வெளியில நின்னுட்டு இருக்க.
இல்லம்மா, ரூம் கதவு மூடி இருக்கு.
அவளை கூப்பிட வேண்டியதானே?
கூப்பிட்டுமா, கதவும் தட்டி பார்த்தேன், திறக்கல.
கதவை திறக்கலையா?
அவ
அவளால மத்தவங்க தாண்டா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். போய் சொல்லி ஏமாத்திருக்கா.
இல்லம்மா, நானும் தாம்மா அவ கூட சேர்ந்து
டேய், இதுல உன் தப்பும் இருக்குதான். ஆனா அவளால தானே நீயும் போய் சொல்லிருக்க. அவ என்னையே ஏமாத்திருக்கா.
டோரை தட்டணுமா, திறக்க மாட்டேங்கிறா. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
கதவை தர ரோகிணி, கதவை தர. கூப்பிடுறது காதுல விழல, வெளியில வா.
அத்தை, என்னாச்சு அத்தை?
ஏன் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணுமா? காஃபி கேட்டால எங்க?
போட்டிருக்கேன் அத்தை.
அத போடுறதுக்கு இவ்வளவு நேரமா? ம், சீக்கிரமா எடுத்துட்டு வா போ.
என்ன மீனா, ஓ சவுண்டா இருக்குது?
ரோஹிணி கதவை திறக்க மாட்டாங்க போல.
என்னம்மா இவ்வளவு நேரம் என் கதவு திறக்கல?
ஏய் இருடா. ஏய், கதவை திறக்க போறியா இல்லையா? ஏய் ரோகிணி,
ஏன் மீனா இவ்வளவு நேரமா கதவை திறக்கல?
எனக்கே பயமா இருக்குங்க.
ரோகிணி கதவை திற.
ஆண்டி.
எவ்வளவு நேரமா கதவை தட்டுறது? ஆடி அசைஞ்சு சவகாசமா வர?
இல்ல ஆண்டி, தூங்கிட்டேன்.
ஆமா, அடுத்தவங்க தூக்கத்தை கெடுத்துட்டு நீ மட்டும் நல்லா தூங்க. என்ன, எனக்கு ராத்திரி தூக்கமே வரல.
அம்மா,
ஏன் நேற்று மதியம் நல்லா தூங்கிட்டாங்களாமா?
ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
ஆண்டி சாரி, நான் கொஞ்சம் லேட்டா தான் தூங்கினேன், அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
இவன் வந்து எவ்வளவு நேரம் நிக்கிறது? வேணும்னே இவன் வெளியே நிக்கணும்னு பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, நிஜமாவே எனக்கு கேட்கல.
அம்மா, ஆ,
டேய், நீ போய் ரெடி ஆயிட்டு வா. வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு போற வழியை பாரு. உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காத என்ன?
சரி
ஆ
ரோகிணி.
டேய்.
அம்மா.
நாளைக்கு ப்ரோமோ அதோட சேர்ந்தே வந்துருச்சு. சூப்பராக இருக்கு ப்ரோமோ. ஆப்வியஸாக மனோஜ் கேட்குறாரு எல்லாருக்கிட்டையும், உங்களால் உங்கள் எல்லாரால தான் ரோகிணியால் இப்படி இருக்க முடியுது இன்னைக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அவங்க கவுண்டர் ஆக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ரோகிணி பரவாயில்ல நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயாக்கு மறுபடியும் கோவம் வந்து ஏய் எந்திரி அப்படின்றாங்க. ரோகிணி உடனே எந்திரிச்சு நின்றுறாங்க. இந்த பக்கத்தில் ஸ்ருதி சொல்கிறாங்க, பரவாயில்ல நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்கன்ட்டு. அப்போ அதுக்கு கவுண்டராக ரவி சொல்கிறாரு விஜயா கிட்ட, ஏமா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, உனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ வாயை மட்டும் பேசாமல் இல்லை அப்படின்னு. அப்போ மறுபடியும் ரவி கிட்ட ரோகினி சொல்கிறாங்க, இல்லை ரவி ஆன்ட்டி சொல்லும்போது நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி அதோட முடிக்கிறாங்க ப்ரோமோவை. ஸோ I think ரொம்ப நல்லாயிருக்கும் நாளைக்கு. அண்ட் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறையா ஷேர்ஸ் கொடுங்க. And I be very happy for that. Thank you so much.